ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 54ஆம் அதிகாரம் 14வது வசனம். நீதியின்படி ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகாது. நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு சொல்கின்ற நான்கு காரியங்கள் என்னவென்றால், நீதியின்படி ஸ்திரப்படுவாய். நாம் கடந்து வந்த பாதைகளில் நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வேண்டாத காரியங்கள் நம்மளை நெருக்கி இருக்கலாம். வேண்டாத காரியங்களை நாம் தொடர்ந்து போய் சென்றிருக்கலாம். ஆனால் நீதியில் ஸ்திரப்படுவாய், நீதியின்படி ஸ்திரப்படுவாய். நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த நீதி என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் நிலைத்து இருக்க வேண்டும். நீதியில் ஸ்திரப்பட்டு இருக்க வேண்டும். நீதியிலும் அநீதியிலும் தொடர்புள்ளவர்களாக இல்லாதபடி நீதியின்படி நடப்பவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதி உள்ளவராய் இருக்கிறார். அவர் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய இரத்தம் நீதி நிறைந்ததாக இருக்கிறது. அவர் காட்டும் வழிகள் நீதி நிறைந்ததாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களாகிய அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நீதியின்படி ஸ்திரப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். நீதியின் பாதையில் தடுமாறுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நீதியின் பாதையை விட்டு விலகி செல்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அப்போ நாம் நீதியின்படி ஸ்திரப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, கொடுமைக்கு தூரமாவாய். நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கொடுமையான காரியங்களை நாம் சந்தித்திருப்போம். அந்த கொடுமையான காரியங்கள் நம்மை சந்தித்திருக்கும். ஆனால் சந்தித்து கொண்டு இருக்கலாம். அந்த கொடுமையான காரியத்திற்கு உங்களையும் என்னையும் அவர் தூரமாக்குகிறாராம். அந்த கொடுமையான காரியங்களை விட்டு நம்மை விலக்கி எடுக்கிறாராம். கொடுமையை சந்தித்து கொண்டிருக்கிற நமக்கு அந்த கொடுமையான காரியத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கிறார். பயத்திலிருந்து நம்மளை விலக்கி பாதுகாக்க போகிறார். எந்த காரியம் நம்மளை பயமுறுத்தி கொண்டு இருக்கிறதோ, எந்த காரியத்தை கொண்டு நாம் பயந்து கொண்டு இருக்கிறோமோ, அந்த பயமுறுத்துகிற காரியத்திலிருந்து அவர் நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறார். அப்ப பயமுறுத்துகிற காரியத்திலிருந்து விடுதலை கொடுத்து பயத்தை நீக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஜெயத்தை கொடுக்க போகிறார். திகிலுக்கு தூரமாக்குகிறாராம். திகில் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் சடுதியாக ஏற்படுகின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. ஒரு விபத்து என்பது சடுதியாக ஏற்படலாம். நம்மளை தாக்குகின்ற காரியம் என்பது சடுதியாக ஏற்படலாம். எந்த காரியம் நம்மளை திகிலூட்டும் காரியங்கள் சடுதியாக ஏற்பட முயன்று கொண்டிருக்கிறதோ அதிலிருந்து நம்மளை தூரமாக விலக்கி செல்கிறார். எதுவுமே நம்மளை அணுகாது. எந்தெந்த காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் அணுகும் என்று நாம் யோசித்துக் கொண்டு இருக்கிறோமோ அந்த காரியங்கள் எல்லாவற்றிற்கும் அவர் விலக்கி நம்மளை தூரமாக்கி பயத்தை நீக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் எதுவுமே அணுகாமல் நம்மளை பாதுகாக்கிறார். ஏனென்றால் நாம் அவரோடு இருக்கிறோம், அவர் நம்மோடு இருப்பதினால் எல்லாவற்றையும் அவர் விலக்கி, பயத்தை விலக்கி, திகிலை விலக்கி, கொடுமையை விலக்கி அவர் நம்மளை பாதுகாத்து வழி நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.